அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இறைவன் படைப்பில் வந்து என்ன சொல்லலாம்னா, மேசத்தில் ஒரு கிரகம், சிம்மத்தில் ஒரு கிரகம், தனுசுவில் ஒரு கிரகம் இருந்தால் இவர்கள் யோகசாலி. பரீட்சித்து பாருங்க, தெரியும். அந்த கிரகத்தை வந்து நம்ம வந்து எப்படி எப்படி வச்சிருக்கணும்னு இருக்கு. அதாவது வந்து ஒரு யோகம்னு சொல்லுவது வந்து என்ன சொல்றான்னா வந்து பலவித ஆராய்ச்சிகளுக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து என்ன சொல்லலாம் அதை சொல்லுவோம். அப்ப மேசத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், சிம்மத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், தனுசுவில் ஒரு கிரகம் இருந்தாலும் இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டம் என்கின்ற வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து கண்டிப்பா இருக்கும். ஒரு யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் இருக்கும். ஆனால் யோகத்தை கொடு கொடுத்த இறைவன் சோதனையும் கொடுப்பான். யோகத்தை கொடுத்த இறைவன் வந்து சோதனையை கொடுக்க மாட்டான்லாம் சொல்ல முடியாது. எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, இனிப்பை சாப்பிட்டு விட்டோம் என்று சொன்னால் ஒரு கசப்பு என்று ஒன்று உண்டு, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அப்ப ஒரு இருட்டுன்னா ஒரு பகல் உண்டு. அப்ப மேசம், சிம்மம், தனுசில் கிரகம் இருந்தால் நீங்கள் சத்தியம் தவற வேண்டிய நிலை வரும். சத்தியம் தவற வேண்டிய நிலைமை வரும். சத்தியம் தவறுதல்னா எப்படி? அதாவது வந்து உங்களுக்கு வந்து அப்படி ஒரு சூழ்நிலையை கொடுப்போம். யோகம் இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் என்ன தெரியுமா? யோகம் சொல்லியாச்சு. மூணு நெருப்பு ராசிகளில் தர்ம திரிகோணத்தில் ஒருவனுக்கு கிரகம் இருந்தால் அதனால் நீ யோகம் அடைவாய். ஆனால் நீ தர்மம் தவறுவதற்கு உனக்கு ஒரு சூழ்நிலை வரும். ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்போம், நம்மளால செஞ்சு கொடுக்க முடியாது. அவன் ஆமா அன்னைக்கு சொன்னாரு, இதெல்லாம் நமக்கு செஞ்சு கொடுக்கல அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும். அப்ப இந்த மேசம், சிம்ம, தனுசுல எல்லாம் வந்து கிரகம் இருந்தால், இப்ப மேசத்துல ஒரு கிரகம் இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சத்தியமா நான் செஞ்சு கொடுத்துறேன்யா அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லிட்டீங்கன்னா அதை செய்வ செய்வதற்கு ஏகப்பட்ட தடைகள் வந்துடும்.
தடைகள் வந்துடும். அப்ப என்ன சொன்னா, நான் உங்களுக்கு வந்து என்ன செஞ்சு கொடுத்துறேன், அவ்வளவுதான், பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உத்தரவாதம் கொடுக்கக்கூடாது. அப்ப மேசத்தில் கிரகம் இருந்து சத்தியமா செஞ்சு கொடுத்துறேன்னு சொல்லி செய்யாம போனா என்ன நடக்கும் அப்படின்னா, யாருக்கு நீங்க அந்த ஆப்ஷனை கொடுத்து எக்ஸ்ஆர்ஒய் கொடுத்தாலும் உங்களுடைய இரத்த உறவுகள் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இரத்த உறவுகள் கண்டிப்பா விலகி போயிடுவாங்க. தீரா கடன் வந்துடும், சொத்து பிரச்சனை வந்துடும், உறுதியா சொத்து பிரச்சனை வந்துடும். அப்ப நம்ம வந்து என்ன சொன்னோம்னா, ஏன் இதை வந்து உஷார்படுத்துகிறேன், என்ன காரணத்துக்காக உஷார்படுத்துகிறேன் என்று சொன்னால், அதாவது வந்து பிரபஞ்சம் வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து நிறைய பொக்கிஷங்களை உள்ள வச்சிருக்கு. நம்மளால எடுத்து வந்து என்ன சொன்னோம்னா செயல்படுத்தணும்னு நினைச்சோம்னா ஏகப்பட்ட விஷயங்களை உங்களால செயல்படுத்த முடியும். ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனிமே மேசத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுலேயோ கிரகம் இருந்து நீங்க ஏதாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்து அதுன்னு அது செயல்படாம போனா என்னென்ன மைனஸ் வரும் அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சு கொள்வதற்காகத்தான் இந்த பதிவு. அப்ப மேசத்தில் கிரகம் இருந்து ஒரு சத்தியம் தவறினால் இரத்த உறவுகள் விலகிறோம், பிளட் ரிலேஷன் விலகிறோம், தீரா கடன் வந்துடும், உங்களுடைய சொத்துல பிரச்சனை வந்துடும். இதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு வந்திருக்கிறதா, அல்லது நீங்க இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டிருக்கிறீர்களா என்பதை பாருங்கள். இதற்கு என்ன தீர்வு? இப்ப மேசத்துல வந்து ஒருத்தனுக்கு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் அந்த கிரகம் இருக்குது, ஓகே, அது வந்து நல்லது. நான் நல்லது இல்லைன்னா சொல்லல, கொடுப்பினை அப்படின்ட்டான். கொடுப்பினை நெருப்பில் ஒரு கிரகம் இருக்கணும், இருந்தால் அவன் யோகவான் தான். அந்த கிரகத்தால் அவன் யோகம் அடைவான், யோகம் அடைவான். அப்ப மேசத்தில் கிரகம் இருந்து நமக்கு இக்கட்டான சூழ்நிலை வராமல் இருப்பதற்கு முருகப்பெருமானை பிடித்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை போய் வந்து என்ன சொன்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவரளி மாலை போட்டு அழகாக வழிபாடு பண்ணிட்டு ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் அந்த கோயிலுக்குள்ளே இருந்தீர்கள் என்று சொன்னால் மேசத்தில் இருக்கின்ற கிரகத்தால் யோகம் உண்டு. அதனால் வருகின்ற இள இழிநிலை என்பதை வந்து இழிநிலை என்பது நாம ஏதாவது வந்து சத்தியம் தவறி விட்டால் தான் சத்தியம். இந்த இந்த உலகத்துல சத்தியமோ ஒரு ஆப்ஷன் கொடுத்து நம்ம தவறாம இருக்க முடியுமான்னு இப்ப இருக்கிற காலத்துல முடியாது.
அப்ப நம்ம வந்து முருகன் வழிபாடு பண்ண பண்ண நமக்கு அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வராது. அதுக்கடுத்து சிம்மத்தில் ஒரு கிரகம் இருந்தால், சிம்மத்தில் ஒரு கிரகம் இருந்து தர்மம் தவறக்கூடாது. அப்ப அப்படி தவறிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தலைமை பண்பில் கெடுதல் வந்துவிடும். கண்டிப்பாக ஒரு ஆணா பிறந்திருந்தாலும் பெண்ணா பிறந்திருந்தாலும் என்ன சொல்றான்னா, பெண்ணா பிறந்தா குடும்ப தலைவி, ஆணா பிறந்தா குடும்ப தலைவர். உழைப்பு தன்மைகளில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஒரு குடும்பத்துல வந்து ஒரு பொறுப்பா வந்து ஒரு பெண்ணிட்ட குடும்பத்தை ஒப்ப ஒப்படைச்சு போயிடும். அப்ப அந்த தர்மம் தவறினால், சிம்மத்தில் ஒரு கிரகம் இருந்து தர்மம் தவறினால் தலைமை பண்பு கெட்டுவிடும், மூத்த குழந்தை பாதிக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, மூத்த குழந்தை பாதிக்கும். அப்ப மூத்த குழந்தை பாதிக்கும், மூத்த குழந்தையை பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு உண்டாகிவிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா, சிம்மத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் சுக்கிரன் இருக்குது, மேச லக்கணம், சிம்மத்தில் சுக்கிரன். குழந்தை படிப்பு ரீதியாக மூன்று ஆண்டுகள் ஆயிருச்சது வெளிநாடு போய், வேற எங்க நம்ம இந்திய இந்தோனேசியா தான் இன்று வரை வீடியோ காலில் தான் பார்த்துட்டு இருக்கு. அந்த சிம்மத்தில் இருக்கின்ற சுக்கிரன் வந்து என்ன செய்யும்னு உங்களுக்கு தெரியும். சில நடைமுறைகளில் வந்து ஒரு சின்ன சின்ன தவறுகள் வந்துவிடும். அந்த தவறுகள் வந்துவிட்ட காரணத்தினால் பெற்ற குழந்தையை பிரிந்து வாழுகின்ற ஒரு நிலை ஏற்படும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிரும். அப்ப சிம்மத்தில் ஒரு கிரகம் இருந்து தர்மம் தவறக்கூடாது. அந்த கிரகம் என்ன கிரகமோ அது சார்ந்த விஷயத்துல தர்மம் தவறக்கூடாது. தர்மம் தவறக்கூடாது, தர்மம் தவறக்கூடாதுன்னு உலகத்திற்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து தர்மவானா இருக்க முடியாது. இருக்கின்ற கிரகத்தோடைய ஆதிபத்தியம் என்ன, அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான இதை வந்து நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா அதுல தவறு நடந்துடக்கூடாது. தவறு என்பது சத்தியம் பண்ணித்தான் நடக்கணுமா? சத்தியத்தை பண்ணித்தான் நடக்கணுமா? சத்தியம் பண்ணாலுமே மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? எல்லாத்துக்கும் சாட்சி என்னது? மனசாட்சி. அந்த மனசாட்சி தவறக்கூடாது. அப்ப மேசலக்கணத்தில் போய் பிறந்து சிம்மத்தில் சுக்கிரன். அப்ப மேசலக்கணத்திற்கு ஏழுக்குடையவன் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரனுக்கு துரோகம் பண்ணிடக்கூடாது. பண்ணினால் கண்டிப்பாக பெற்ற பிள்ளையை பாதிக்கும், பெற்ற பிள்ளையை பிரிந்து வாடுகின்ற சூழ்நிலை ஏற்படும். சரி, தெரியாம பண்ணிட்டேன் சாமி அப்படின்னா சிம்மத்தில் வந்து கிரகம் இருந்து தர்மம் தவறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் தலைமை பண்பு பாதிக்கும், மூத்த குழந்தை பாதிக்கும், பிரிந்து வாழும் சூழ்நிலை உண்டாகும். இதற்கு என்ன தீர்வு என்று சொன்னால் குலதெய்வ வழிபாடு அடிக்கடி பண்ணினால் அந்த கர்மா சார்ந்த விஷயம் உங்களை பாதிக்காது. அந்த கர்மா சார்ந்த விஷயம் உங்களை பாதிக்காது. அப்ப சிம்மத்தில் கிரகம் இருந்து தர்மம் தர்மத்தோடு இருக்கவும் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். ஓகேவா? சிம்மத்தில் கிரகம் இருந்து தர்மம் தவறினாலும் அதை ரேட்டிவேஷன் பண்றதுக்கு உங்க குலதெய்வத்தை தவிர வேற யாரும் இல்லை. கவனமா அவரை உங்க குலதெய்வத்தை பிடிச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து தனுசுவில் ஒரு கிரகம் இருந்து, தனுசுல என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் இருந்து அந்த கிரக உறவுகளுக்கு ஏதோ தவறுகள் தன்மைகள் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா பண்ணி பண்ணக்கூடாது. எந்த கிரகம் லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் அது வந்து என்ன சொன்னா அப்படியே முட்டும். என்ன காரணம்? கர்மத்தை தர்மத்தை கர்மம் என்ன செய்யும்? இழுக்கும். அப்ப தனுசுவில் ஒரு கிரகம் இருந்து நேர்மை தவறினால் என்ன செய்யும்? நாம் கற்ற கல்வி மறந்து போகும். நாம் கற்ற கல்வி மறந்து போகும். குருவோடைய அருள் கிடைக்காது. குருவோடைய அருள் கிடைக்காது. அப்ப வந்து என்ன சொல்றான்னா கற்ற கல்வி மறந்து போகும். ஆஹ் கற்ற கல்வி மறந்து போச்சுன்னா என்ன அர்த்தம்? இப்ப பத்து இப்ப பேசிட்டு இருக்கோம், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு என்ன சொன்னான்னா வந்து நம்மளுடைய மூளையில வந்து என்ன செய்ய அது செயல்பாடு இல்லாமல் போயிட்டா என்ன செய்யறது? அப்ப தனுசுவில் ஒரு கிரகம் இருந்தால் யோகம். ஆனால் அது கட அந்த தர்மம் தவறாமல் இருக்கணும். அது என்ன, யாரு, அதோடைய அமைப்பு என்ன, அதெல்லாம் வந்து உங்க ஜாதகத்துல இருக்கிற அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியமோ அந்த அது அதன் மூலமா தான் உங்களுக்கு அந்த பிரச்சனையை வந்து கொண்டாந்து கொடுக்கும். அப்ப தனுசுவில் இருக்கின்ற கிரகத்திற்கு நீங்கள் நேர்மையை நேர்மையா இருக்கணும். அது சார்ந்த காரகத்தை உறவிடம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எந்த வித ஆப்ஷனும் கொடுத்துடக்கூடாது. கொடுத்தாச்சுன்னா தானே பாதிக்கும். கொடுக்காம ஒதுங்கி இருந்துட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அப்ப அப்படி நம்ம வந்து தவறு பண்ணிவிட்டோம் என்று சொன்னால் குருவோடைய கடாட்சம் கிடைக்காது, குருவினுடைய அருள் கிடைக்காது. நீங்கள் கற்ற கல்வி வந்து என்ன சொல்ல உங்களுக்கு மறந்து போய்விடும். அப்ப குருவருள் கிடைக்காது. அப்ப நீங்க என்ன செய்யணும்? சித்தர் வழிபாடு செய்ய செய்ய பிரச்சனை வராது. சித்தர் வழிபாடு செய்ய செய்ய பிரச்சனை வராது. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னும் நீங்க என்ன மாதிரி மேசத்தில் கிரகம் இருந்து நீங்கள் அந்த யோகத்தை அனுபவிக்க முருகனை வழிபாடு பண்ணுங்கள். அந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா மேசா ஆத்துல ஒரு கிரகம் இருக்கு. அந்த கிரகத்தோடைய ஆஹ் கிழமை இல்லை முருகனை வழிபாடு பண்ணணும். சிம்மத்தில் ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகத்துடைய கிழமை ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த கிழமையில யாரை வழிபாடு பண்ணணும்? குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். தனுசுல ஒரு கிரகம் இருக்கிறது, அந்த தனுசுல ஒரு கிரகம் கிரகம் இருந்து அந்த கிரகத்துடைய கிழமையில வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் சித்தர் வழிபாடு பண்ணினீர்கள் என்று சொன்னால் ஹண்ட்ரட் பெர்சன்ட் என்ன செய்யும், நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். பொதுவாக மூன்று தர்ம திரிகோணங்களில் வந்து கிரகம் இருந்து நாம் வந்து அதை தர்மமாக பாதுகாக்கணும், தர்மத்தோடு இருக்கணும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆனால் நாம் அந்த தர்மத்தை விட்டு விலகி கண்டதே கோலம் கொண்டதே காட்சி என்று நடந்தால் என்னென்ன நடக்கும்னு சொல்லியாச்சு, அதற்கு தீர்வும் சொல்லியாச்சு. கடைசியாக ஒட்டு மொத்தத்துக்கு ஒரு வழி சொல்றேன். மேசத்தில் கிரகம் இருந்தாலும் சிம்மத்தில் கிரகம் இருந்தாலும் தனுசில் கிரகம் இருந்தாலும் நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டியது மூணுலேயும் சேர்ந்து கிரகம் இருக்குமாங்கிறது சந்தேகம். எனக்கு ஒரு இடத்துல கிரகம் இருக்கு, அப்ப அந்த எனக்கு தனுசுல கிரகம் இருக்குது, நான் சித்தர் வழிபாடு பண்ண பிறகுதான் பெரிய ஆளா வந்தேன். அப்ப மேசத்துல ஒருத்தர் கிரகம் இருந்தா முருகனை பிடிச்சிக்கிடுங்க, சிம்மத்துல ஒரு கிரகம் இருந்தா குலதெய்வத்தை பிடிச்சுக்கிடுங்க, தனுசுல ஒரு கிரகம் இருந்தா சித்தர் வழிபாடு பண்ணுங்க, சூப்பரா வருவீங்க. ஏன்னா இறைவன் மூணுலையுமா கிரகம் இல்லாமல் வந்து நம்மளை வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கிர போறான், அப்படியெல்லாம் ஆக்க மாட்டாரு. அதனால எனக்கு மூணுக்கு ஒண்ணு இருக்குது, அது இறைவன் கொடுத்த வரம் தான். ஆனால் அந்த அந்த கிரகத்திற்குண்டான என்னை அறியாமல் நான் சித்தர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சேன். அந்த சித்தர் வழிபாடு ரெண்டாயிரத்தி ஒன்பது சித்திரை மாசம் பூச நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிச்சேன். இன்று வரை நான் பண்ணி கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய வாழ்க்கையில் வந்து அந்த சித்தருடைய கடாட்சம், அறிவு, போக்குவரத்து, எக்ஸட்ரா எக்ஸட்ரா சித்தருடைய அனுகிரகம் அத்தனையும் கிடைக்குது. இதற்கு காரணம் தனுசுவில் ஒரு கிரகம் இருந்ததால். சில பேருக்கு ரெண்டு இருக்கலாம், மூணு இருக்கலாம். அதுல வந்து என்ன சொன்னா அந்த இடத்துக்கு பலன் ஒண்ணுதான். ஆனால் வந்து என்ன சொல்லலாம்னா மேசத்திற்கு முருகன், சிம்மத்திற்கு வந்து என்ன சொல்றாங்க குலதெய்வம், தனுசுவிற்கு சித்தர் வழிபாடு பண்ணுங்க, சூப்பரா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.